TNUSRB இரண்டாம் நிலை காவலர் தேர்வு நாளைய தினம் எழுத உள்ள அனைத்து நாளைய காவலர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஸோ நாளைய தினம் என்னென்ன விஷயங்கள் பண்ணணும், நாளைய காவலர்கள் என்னென்ன விஷயங்கள் செய்தால் இந்த தேர்வை வெற்றிகரமாக முடிக்க முடியும் அப்படிங்கிறத என்னோட அனுபவத்தில் நான் பார்த்த விஷயங்கள்லேருந்து ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். எல்லாருக்கும் first of all all the very best. சக்ஸஸ்ஃபுல்லாக நல்லபடியாக எழுதிட்டு நம்பிக்கையோடு போங்க, நல்லபடியாக எழுதிட்டு வாங்க. ஸோ நாளைக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னென்ன விஷயங்கள் செஞ்சால் அது பெட்டராக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் தெரிஞ்ச விஷயங்கள் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். கட்டாயம் ஹால் டிக்கெட் வேணும், சரிங்களா? Colour print out hall ticket கையில் வச்சுக்கோங்க, 2 காப்பி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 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 ID proof, Aadhaar card ID proof வச்சுக்கோங்க. Colour print out original ID proof கையில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு கர்ச்சீஃப் வச்சுக்கோங்க. அலோவ் பண்ணாங்கன்னா வாட்டர் பாட்டில் உள்ளே கொண்டு போங்க. அலோவ் பண்ணக்கூடாது, வெளியில தான் வைக்கணும்னு சொல்லிட்டாங்கன்னா ஜஸ்ட்டு வெளியில் வச்சுட்டு உள்ளே போங்க. அந்த 8 to 9:30 மணி டைம்ங்கிறத கரெக்டாக ஒரு 8:30க்கெலாம் நம்ம அந்த எக்ஸாம் கேம்பஸ்குள்ளே, இப்போ எக்ஸாம் நடக்கக்கூடிய கேம்பஸ்குள்ளே, அந்த ஸ்கூல் வளாகமோ கல்லூரி வளாகமோ அந்த வளாகத்துக்குள்ளே ஒரு 8:30 மணிக்கு கரெக்டாக இருக்கிற மாதிரி பாருங்கள். 9:30 வரைக்கும் போக முடியுங்கிறதுக்காக 9:30 வரைக்கும் போகாதீங்க. அந்தந்த ரூட்டெல்லாம் ஆல்மோஸ்ட் நீங்கள் பார்த்து வச்சுருப்பீங்க, எவ்வளோ தூரத்தில் போகிறோம், எப்படி பிளான் பண்ணோம், எப்படி போகணும் அப்படிங்கிறதெல்லாம் பிளான் பண்ணியிருப்பீங்க. நீங்கள் பிளான் பண்ணபடி 8:30க்கெலாம் உங்களோட எக்ஸாம் சென்டர்ஸ்க்கு போகிற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. கையில் வாட்டர் பாட்டில் வச்சுக்கோங்க, முடிஞ்சால் பிஸ்கட் வச்சுக்கோங்க. ஒரு சின்ன பேக்கோ ஒரு ஏதாவது ஒன்று கையில் கேரி பண்ணிங்கன்னா கொஞ்சம் சேஃபாக இருக்கும். பதட்டம் இல்லாமல் ரிலாக்ஸாக டயத்துக்கு போயிருங்க. எக்ஸாம் ஹால் உள்ளே போனதுக்கு அப்புறமா தேவையில்லாமல் யாரோடையும் பேசாதீங்க. எக்ஸாம் டைம் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு கொஷின்ஸ் கொடுத்தாங்கன்னா உங்கள் முன்னாடி கொஷின் புக்லெட் ஓப்பன் பண்ணுவாங்க, அதில் சைன் வாங்குவாங்க. ஸோ யாராவது 2 பேர் எக்ஸாம் ஹாலில் இருக்கக்கூடிய 2 பேர்கிட்ட கையெழுத்து வாங்க. வாங்கி முடிச்சதுக்கப்புறம் அவங்க எப்போ ஓப்பன் சொல்கிறாங்களோ அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி எழுத ஆரம்பிங்க. லெஃப்ட் ஹேண்ட் தம்ப் இம்ப்ரெஷன் கேட்டிருக்காங்க, அதனால சைன் இனிஷியலாக பண்ணும்போது சைன் பண்ணிருங்க. அவங்களோட அப்ளிகன்ட் சைன் காலத்தில் சைன் பண்ணிருங்க. லெஃப்ட் ஹேண்ட் தம்ப் இம்ப்ரெஷன் வைக்க வேண்டிய இடத்துல கரெக்டாக வச்சிருங்க. வச்சு முடிச்சதுக்கு அப்புறமா அந்த கோடிங் ஷீட்டில் வேறு எங்கேயும் இங்க் பற்றாத அளவுக்கு உடனே இம்மீடியட்டாக உங்களோட கர்ச்சீஃபில் ஒரு வேஸ்ட் கிளாத்தோ கர்ச்சீஃபோ வச்சுக்கோங்க. அதை இம்மீடியட்டாக கையை தொடச்சிக்கோங்க. ஸோ நிதானமாக எழுதுங்க. உங்களுக்கு 2 மணி நேரம் 40 நிமிஷம் இருக்குது. இந்த 40 நிமிஷம் அப்படிங்கிறது ஒரு 40 மினிட்ஸில் உங்களோட எலிஜிபிலிட்டி தமிழ் அந்த 80 கொஸ்டின் நீங்கள் ஆன்சர் பண்ண முடியும். அதனால் கொஸ்டின் ரொம்ப ரொம்ப ஈஸியாக ரொம்ப நார்மலாக தான் இருக்கும். எலிஜிபிலிட்டியை பொறுத்தவரை ஈஸியாக சேஃபாக பண்ணிடலாம். நீங்கள் இதில் தமிழுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ சேஃபாக டைம் முடிக்கிறீங்களோ அதுக்கப்புறம் கூடுதல் நேரத்தில் உங்கள் ஜிகே சைடில் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ அரௌண்ட் டூ ஹவர்ஸ் இருக்கும் உங்களுக்கு அந்த 70 கொஸ்டின் எழுதுறதுக்கு 2 மணி நேரம் மிகவும் மிகவும் போதுமான நேரமாக இருக்கும். அதனால் அதில் பதட்டம் இல்லாமல் ரிலாக்ஸாக ரொம்ப கூலாக நீங்கள் எக்ஸாம் எழுத முடியும். அதை மட்டும் உங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ டோன்ஸ் அப்படிங்கிற விஷயங்களை பார்க்கும்போது நீங்கள் தேவையில்லாமல் எக்ஸாம் ஹாலில் போய் பேசுறது, சண்டை போடுறது அந்த மாதிரி இது இல்லாமல் பார்த்துக்கோங்க.
கால்குலேட்டர், எலக்ட்ரானிக் குட்ஸ் அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் உள்ளே கொண்டு போகக்கூடாது. அதுக்கப்புறம் உங்களோட எக்ஸாமில் என்னென்ன விஷயங்கள் சொல்லியிருக்காங்களோ, ஹால் டிக்கெட்டில் என்ன விஷயங்கள் சொல்லியிருக்காங்க, அதை கரெக்டாக ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. ஏன்னா இந்த எக்ஸாமை கண்டக்ட் பண்ணுறது யூனிஃபார்ம் சர்வீசஸில் இருக்கக்கூடிய உங்களோட டிபார்ட்மெண்ட் சீனியர்ஸ். ஸோ எஸ்எஸ்ஐயோ எஸ்ஐயோ அந்த ரேங்கில் இருக்கக்கூடியவங்க தான் உங்களை எக்ஸாமை கண்டக்ட் பண்ணுவாங்க. எக்ஸாம் ஹால் வெளியிலேருந்து உங்களோட எக்ஸாம் ஹால் வரைக்கும் எல்லாருமே யூனிஃபார்ம் சர்வீஸ் இருக்கக்கூடிய ஆஃபீஸர்ஸ் தான் இருப்பாங்க. அவங்ககிட்ட ரொம்ப பொலைட்டாக ஜென்டலாக நடந்துங்க. உங்களுக்கு ஏதாவது தவறு நடந்த மாதிரி தோணுச்சு, தவறாக இருக்குன்னு ஏன்னா பொலைட்டாக அப்ரோச் பண்ணுங்க. உங்களோட கொஸ்டின் ஏதாவது டேம்பர் ஆயிருக்கு, கோடிங் ஷீட்டில் ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா ஃப்ரம் the beginning ஃபர்ஸ்ட்லேயே உங்களை அதை ரிப்போர்ட் பண்ணிருங்க. எக்ஸாம் எழுத ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் உங்களுக்கு டைம் இருக்கும்போது என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு தேவைப்படுது மாற்றணும் அப்படின்னா அதை ஃபஸ்ட்டே ரிப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அவங்க ஒவ்வொரு ஆஃப் அன் ஹவரும் டைம் அலாரம் கொடுப்பாங்க. எக்ஸாம் ஹாலில் கிளாக் இருக்கும். அப்படி இல்லாட்டி கூட நீங்கள் நார்மல் வாட்ச் நீங்கள் அலோவ் பண்ணாங்க அப்படின்னா நார்மல் வாட்ச் நீங்கள் உள்ளே எடுத்துகிட்டு போகலாம். இல்லை எலக்ட்ரானிக் குட்ஸாக இருக்குது, அதனால் அவங்களுக்கு எது எலக்ட்ரானிக் வாட்ச் எது நார்மல் வாட்ச்னு தெரியாது, அலோவ் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்கன்னா நீங்கள் கூலாக வெளியே வச்சுட்டு போயிருங்க. அங்கே உள்ள எக்ஸாம் ஹாலில் உங்களுக்கு அந்தந்த ஆஃப் அன் ஹவருக்கு ஒருக்க டைமுக்கு அலாரம் கொடுத்துட்டே இருப்பாங்க. ஸோ அதை பற்றி ஒரி பண்ணாதுங்க. நல்ல மூடில் ரிலாக்ஸாக உட்காந்து எழுதுங்க. நிறைய டைம் இருக்கும். உங்கள் டைமில் ரிலாக்ஸாக உட்காந்து நீங்கள் எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ணாத 6 மாதமோ ஒரு வருஷமோ எவ்வளோ நாட்கள்னாலும் அந்த நாட்களோட எண்ட் ரிசல்ட் வந்து இந்த 2 hours 40 மினிட்ஸில் நீங்கள் கொடுக்கணும். அதனால் பதட்டமே இல்லாமல் ரொம்ப கூலாக ரிலாக்ஸாக எழுதுங்க. அந்த மைண்ட் செட் ஆட்டிடியூட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் ரொம்ப முக்கியம். ஸோ அதனால் அந்த மைண்ட் செட்டை ரொம்ப கிளியராக வச்சுக்கோங்க. உங்களோட ஆட்டிடியூட் அப்படிங்கிறது இந்த எக்ஸாம் எனக்கான ஒரு எக்ஸாம், இதை கான்ஃபிடென்ட்டாக சூப்பராக எக்ஸாம் எழுதி எனக்கான சர்வீசஸை நான் வாங்குவேன் அப்படிங்கிற ஒரு தெளிவாக உட்காந்து எழுதுங்க. நிச்சயம் உங்கள் எல்லாருக்குமான வாய்ப்பு இந்த ஒரு எக்ஸாமில் உங்களுக்கான இருக்குது. ஸோ எத்தனை பேர் எழுதினாலும் எத்தனை லட்சம் பேர் எழுதினாலும் இன்னைக்கு அரௌண்ட் அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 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 போஸ்ட்டுக்கு கிட்டத்தட்ட 62 பேர் அப்ளை பண்ணி எழுதுற மாதிரி இருக்கும். அது 62 பேரோ 1000 பேரோ 100 பேரோ எத்தனாயிரம் பேர் இருந்தாலும் அந்த ஒரு போஸ்ட்டுக்கு நீங்கள் ஒருத்தர் உள்ளே போக போறீங்க அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட்டோட எழுதுங்க. ஸோ எக்ஸாமை பொறுத்தவரை எங்கேயாவது உங்களை சேலஞ்ச் பண்ணுற மாதிரி உங்களை மைண்டை ஷாக் பண்ணுற மாதிரி ஏதாவது ஒரு கொஸ்டின் டஃப்பாக இருந்தது அப்படின்னா அதை பற்றி ரொம்ப ஒரி பண்ணாதீங்க. அதுக்கு அடுத்தடுத்த கொஸ்டினை மூவ் பண்ணி வாங்க. அதுக்கான டைம் கொடுத்துட்டு அடுத்தடுத்த கொஸ்டின்ஸ் வாங்க. நீங்கள் திருப்பி டைம் எடுத்து நீங்கள் இந்த கொஸ்டினை யோசிக்கும் போது அதுக்கான ஆன்சர்ஸ் தெரிய வரும். ஸோ அதனால நீங்கள் ஒன்றாவது கொஸ்டின்லேருந்து 70 வரைக்கும் வரலாம், இல்லை 70லேருந்து 1 வரைக்கும் வரலாம், எப்படி வேணாலும் போங்க. ஆனால் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம், அந்த கொஸ்டினுக்கு கரஸ்பாண்டிங் காலத்தில் தான் நீங்கள் ஷேட் பண்ணுறீங்களா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் பாருங்கள். டபுள் ஷேட் அவாய்ட் பண்ணுங்க. ஓஎம்ஆர் ஷீட்டை எந்த இடத்துலையும் டேம்பர் பண்ணக்கூடாது. தேவையில்லாமல் எதையாச்சும் பிளேடு போட்டேன், பென் வச்சு இழுத்தேன், அந்த மாதிரி இது இல்லாமல் ரொம்ப ஜென்டலாக அந்த இதை ஹேண்டில் பண்ணுங்க. உங்களுக்கு தெரியாத கேள்விகளுக்கு நிறைய டைம் கொடுங்க. நீங்கள் 2 மணி நேரம் அப்படிங்கிறது ஜிகே 70 கொஸ்டினுக்கு 2 மணி நேரம். நான் சொன்ன மாதிரி இந்த 40 மினிட்ஸில் தமிழை முடிச்சிங்க அப்படின்னா 2 மணி நேரங்கிறது ரொம்ப போதுமான நேரமாக இருக்கும். அதனால நீங்கள் நிறைய டைம் எடுத்து ரிலாக்ஸாக உட்காந்து யோசிச்சு ஒருவேளை உங்களுக்கு தெரியாத ஏதாவது ஒரு கொஸ்டின் இருந்தால் கூட ரொம்ப ஒரி பண்ணாதீங்க. அடுத்தடுத்த கொஸ்டின் மூவ் பண்ணுங்க. திருப்பி நீங்கள் வரும்போது அதுக்கான விஷயங்களை பற்றி யோசித்துக்கலாம். அதுக்கான பிளான் பண்ணி நம்ம பார்த்துக்கலாம். ஸோ எக்ஸாம் ஹால் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க எப்போ சொல்கிறாங்களோ சொல்கிற நேரம் வரைக்கும் நீங்கள் டைம் எடுத்து நீங்கள் எல்லாம் சரியாக ப்ராப்பராக முடிச்சிருக்கீங்களா அப்படிங்கிறத பாருங்கள். எல்லா நம்பர்ஸ்லேயும் ஷேட் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு பாருங்கள். அப்புறம் உங்களோட சைன் இருக்கா, உங்களோட தம்பு இம்ப்ரெஷன் இருக்கா, எல்லா விஷயமும் பார்த்துட்டு அங்கே என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கோ, கோடிங் ஷீட் எப்படி ஃபாலோ பண்ணி எப்படி அலோவ் பண்ணணுமோ அந்த அந்த விஷயங்களை மட்டும் அதை தேவையில்லாமல் எதுவும் டேம்பர் பண்ணுறதோ டேமேஜ் பண்ணுறதோ இல்லாமல் ரொம்ப ப்ராப்பராக ரொம்ப ஜென்டலாக அதை ஹேண்டில் பண்ணுங்கள். பக்காவாக கொடுத்துவாங்க. பெண்ணை பொறுத்தவரை ball point pen, black ball point pen மட்டும் தான் யூஸ் பண்ணணும். அதுலேயே ஹால் டிக்கெட்லேயே சொல்லியிருக்காங்க இன்ஸ்ட்ரக்ஷனில். இதுக்கு முந்தைய எக்ஸாம்பிள் பிளாக் ஆர் ப்ளூ அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அது இல்லாமல் இந்த வட்டம் பால் பாயிண்ட் பென் பிளாக் மட்டும்தாங்கிறது தெளிவாக சொல்லிட்டாங்க. அதனால அந்த பால் பாயிண்ட் பென் பிளாக்குமே நீங்கள் ஆல்ரெடி ரொட்டீனில் யூஸ் பண்ணி கோடிங் ஷீட்டை வச்சு ப்ராக்டிஸ் பண்ண பென்னு கையில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஃபோன் அந்த மாதிரி கேஜெட்ஸ் வேறு எதுவுமே உள்ளே கொண்டு போயிடாதீங்க. தயவு செய்து நான் அதை சைலண்டில் போட்டேன் உள்ளே வச்சேன் அப்படிங்கிற மாதிரி எதுவும் இல்லாமல் ரொம்ப கரெக்டாக நடந்துங்க. ஏதாவது உங்கள் மால் ப்ராக்டிஸ் இந்த மாதிரி இது பார்த்தாங்கன்னா எக்ஸாமே எழுத முடியாத அளவுக்கு உங்களை டிஃபார் பண்ணிடுவாங்க. எக்ஸாமே எழுத முடியாத அளவுக்கு மார்க் பண்ணி வச்சிருவாங்க. அதனால அந்த மாதிரி ஒரு எந்த ரிஸ்க்குக்கும் போகாதீங்க. இன்டர்வல் டயத்தில் வெளியில் எங்கேயும் விட மாட்டாங்க. ஆக்சுவலாக ரெஸ்ட் ரூம்க்கோ வேறு எதுக்கோ வெளியில் விட மாட்டாங்க. அப்படி ஒருவேளை ரொம்ப எமர்ஜென்சி வெளியே வந்தீங்கன்னா கூட ரொம்ப பொலைட்டாக ரொம்ப ஜென்டலாக டிசிப்ளினாக நடத்துக்கங்க. வேற ஏதாவது தகாத காரியங்களில் ஏதாவது ஈடுபட்டீங்கன்னா உங்களோட எக்ஸாமை க்ளோஸ் பண்ணி வச்சிருவாங்க. அடுத்த எக்ஸாம் எழுத முடியாத அளவுக்கு ஒரு விஷயங்களாயிரும். அதுக்கப்புறம் கூடுதலாக இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த எக்ஸாம்ல நீங்கள் எழுத போகிற இந்த மார்க் அடிப்படையில் உங்களோட என்டையர் சர்வீஸ்க்கான ப்ரொமோஷன் எல்லாமே இருக்கும். அது சுப்ரீம் கோர்ட்டோட ஆர்டர். ஆக்சுவல் தமிழ்நாடு கவர்மெண்ட் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி அந்த மதிப்பெண் அடிப்படையிலே சீனியாரிட்டி வழங்கப்படும் அப்படிங்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் தெளிவுபடுத்திட்டாங்க. அதனால நீங்க இங்கே எடுக்கிற மார்க் அப்படிங்கிறத உங்களோட என்டையர் சர்வீஸ்ல அடுத்த 30-40 ஆண்டு கால உங்களோட சர்வீஸ்க்கு நீங்கள் எடுக்கிற ஸ்கோரிங் மார்க் தான் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். அந்த எலிஜிபிலிட்டி தமிழ் அல்லாத இன்னொரு ஜிகே பார்ட், மேக்ஸ் ஜிகே பார்ட்டில் எழுதக்கூடிய உங்களோட மதிப்பெண் நிச்சயமா உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்களோட சர்வீஸ்க்கு நிறைய உதவியாக இருக்கும். உங்களோட சீனியாரிட்டி, உங்களோட ப்ரொமோஷன் எல்லாத்துக்கும் இந்த மதிப்பெண் தான் அடிப்படை அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. அதனால ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக ரொம்ப ஹோப்ஃபுல்லாக நீங்கள் நம்பிக்கையோடு எழுதுங்க. இந்த எக்ஸாமை பொறுத்தவரை உங்களுக்கு இருக்க வேண்டிய ஒரு பெரிய விஷயம் என்னன்னா மன தைரியமும் உத்வேகமும் நம்பிக்கையும் மட்டும்தான். அதனால நீங்கள் இவ்வளோ நாள் கொண்டு வந்ததோட எஃபர்ட்டோட எண்ட் ரிசல்ட் இந்த 2 மணி நேரம் 40 நிமிஷத்துல கொடுக்க போறீங்க. அதனால அதை ரொம்ப கரெக்டாக ப்ராப்பராக பிளான் பண்ணுங்க. இறை நம்பிக்கை இருக்கிறவங்க உங்களோட ஹால் டிக்கெட்டை பூஜை பண்ணி எடுத்துட்டு போங்க. அதுக்கு சாமி முன்னாடியோ பைபிள் வச்சு ஜெபம் பண்ணுவீங்களோ, புராணம் வச்சு பண்ணுவீங்களோ, மாஸ்க் கொண்டு போய் ஜெபம் பண்ணுவீங்களோ, எங்கேயாவது அதை ப்ரே பண்ணி எடுத்துட்டு போங்க. பெரியவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போங்க. உங்களோட எக்ஸாம் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக எழுதிட்டு வாங்க. எழுதி முடிச்ச அடுத்த நிமிஷமே உங்களுக்கான ஒன் டே ரெஸ்ட் எடுத்துட்டு அடுத்த ஃபிசிக்கலுக்கான விஷயங்களை ஸ்டார்ட் பண்ணுங்க. ஏன்னா ரிசல்ட் வந்து இப்போ எக்ஸாம் எலெக்ஷன் டைமாக இருக்கிறதுனால உங்களுக்கு எக்ஸாம் டு ரிசல்ட் ரொம்ப டைம் இருக்காது. அதே மாதிரி ரிசல்ட் விட்டு அடுத்த 1 மந்த்துக்குள்ளே ஃபிசிக்கல் இருக்கிறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால எக்ஸாம் முடிச்ச உடனே நீங்கள் ஃபிசிக்கல் யாரெல்லாம் வீக்காக இருக்கீங்களோ, யாருக்கெல்லாம் தேவையோ, ஆல்மோஸ்ட் எத்தனை பேருமே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. சரிங்களா? All the very best to all my students. உங்களோட தேர்வுகளை வெற்றிகரமாக எழுதி நாளைய காவலராக நீங்கள் யூனிஃபார்மோட வரணும் அப்படிங்கிற வாழ்த்துக்களை இதன் மூலமாக தெரிவிச்சுக்கொள்கிறேன். நன்றி.